இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன், கறி சுண்டக்காய், வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகாயும், அப்புறம் கத்திரிக்காய், கடுகுங்க. நல்லா சட்டியை வந்து காய வச்சு எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெத்திலி மீன் கருவாடை வந்து போட்டு நல்லா வறுத்தெடுக்கிறணும். அந்த மண்டையெல்லாம் கிள்ளிட்டு நல்லா ஒரு நாலு கழுவு கழுவிடணுங்க. அந்த மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும் பார்த்துக்கோங்க. இந்த எதுக்கு ஃபஸ்ட்டே வந்து இப்போ நான் கருவாடை வந்து பொரிச்சு எடுக்கிறேன்னா, அந்த கருவாட்டுக்குன்னே ஒரு ஸ்மெல் இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த ஸ்மெல் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வறுத்து எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து இந்த சுண்டைக்காயும் கத்திரிக்காயும் சேர்க்கறதுனால கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து சுண்டைக்காயை தாங்க ஒரு ரெண்டு கைப்பிடி இருக்கும், அதையும் போட்டு நல்லா வணக்கி விடணுங்க. கொஞ்சம் போல் இப்போ கத்திரிக்காயும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா சுருள சுருள வதக்கணும். இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்லாம் அவசியமே இல்லைங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ நெத்திலி கருவாடு நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்க இல்லையா, அதையும் போட்டு ஒரு கலரோ ரெண்டு கலரோ நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணவே வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேங்க. எனக்கு கொஞ்சம் சப்பட்டின்னு இருந்த மாதிரி இருந்தனால கொஞ்சம் போல் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா சுருள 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 வதக்கணும். அந்த எண்ணெயிலே தாங்க வதக்கணும். சிம்பிளாக சொல்ல போனோம்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் தான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். வதக்கி அதுவும் இந்த பழைய கஞ்சிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பழைய சாதத்துக்கு தாங்க வச்சு சாப்பிட போகிறேன். ஒரு கைப்பிடி சோறு கொஞ்சமாக வந்து அந்த சுண்டக்காய் கருவாடு இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருக்கும். அந்த வெயிலுக்கு வந்து அந்த சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும் இல்லையா, அப்போ வந்து இந்த கருவாடும் இந்த சுண்டைக்காயும் பார்த்துக்கோங்க, அந்த மார்பு சளியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த நெத்திலி கருவாடுக்கும் இந்த சுண்டைக்காய்க்கும் இருக்குங்க. ரெண்டாவது சுண்டைக்காய் வந்து வீசிங் வராமல் பார்த்துக்கிறோம். கருவாடும் தான் நெத்திலி கருவாடும் ஒரு ரூபாய் அப்படியே பிழிஞ்சு ஒரு கைப்பிடி வாயில் போட்டால் அடடடடடா, என்ன ஒரு அற்புதமான அட்டகாசமான டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள்.